என்ன புள்ள, என்ன சொல்றாங்க என் புள்ளைங்க?
அப்பா ஏன் இன்னும் வரலன்னு கேக்குறாங்க.
அப்பா நான் வீட்டுல உக்காந்துக்கிட்டா புள்ளைங்களுக்கு பூவா எப்படி வரும் புள்ள? அதனால தானே என் புள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் இப்பத்துல இருந்தே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
நீங்க ரொம்ப நல்ல அப்பால, அதனாலதான் பிள்ளைங்களுக்காக இப்பவே கஷ்டப்படுறீங்க.
பின்ன என்ன புள்ள, என் புள்ளைங்க ஒன்றும் சாதாரண புள்ளைங்க இல்ல. இந்த இந்த சுதர்சனுக்கு பிறக்க போற வீர புள்ளைங்களாச்சே.
ரொம்ப வீரம்தான். அப்பாக்கு மிஞ்சின வீரமா இருக்கும் போல. பூனைய பார்த்தா கூட உள்ள வந்து பூந்துக்கிற வீரம். உங்க வீரத்தை பத்தி எனக்கு தெரியாதா?
ஏ புள்ள, எப்பயோ ஒரு வாட்டி அந்த பூனை இருட்டுல பார்த்துட்டு வேற ஏதோ நினைச்சு பயந்து ஓடி வந்தேன். அதை போய் சும்மா சும்மா சொல்லி என்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்க.
ஒரு வாட்டி பயந்தாலும் ரெண்டு வாட்டி பயந்தாலும் பயந்தது பயந்தது தானேங்க.
ரொம்ப பயந்து சொல்லிடாத புள்ள, வயித்துல இருக்க என் புள்ளைங்க கூட நாளைக்கு எல்லாத்தையும் பார்த்து பயப்பட போகுது.
அது எப்படி பயப்படுங்க? என் பிள்ளைங்க என்ன மாதிரி சிங்க பெண்ணு, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமா ஆமா, சிங்க பெண்ணே, ஹே சிங்க பெண்ணே, ஆனினமே உன்னை வணங்குமே.
ஆனின வணங்கும், ஆனா நீங்க வணங்க மாட்டேங்கிறீங்களே.
என்ன புள்ள பட்டுன்னு இப்படி சொல்லிப்புட்ட? நான் வணங்காமலா உனக்கு எல்லா சேவையும் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, ரொம்ப சேவை பண்ணிட்டீங்க. எனக்காகவா பண்றீங்க? உங்க என் வயித்துல வளர உங்க பிள்ளைக்காக தானே பண்றீங்க.
என் பிள்ளைங்களுக்காக பண்ணா என்ன, உனக்கு பண்ணா என்ன? ஆனா இப்போதைக்கு சேவை உனக்கு தானே பண்ணிட்டு இருக்கேன். என் பிள்ளைங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் உனக்கு இப்ப பண்றதை விட டபுள் மடங்கு சேவை பண்ணுவேன் புள்ள.
பாப்போம் பாப்போம், பிள்ளைங்க கைக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட நீங்க இதே மாதிரி சொல்றீங்களான்னு.
ஏன் புள்ள, இந்த சுதர்சன் பேச்சு இப்போ ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு இல்ல, எப்பவுமே ஒரே பேச்சு. அதான் ஏன் தமிழ் மூச்சு.
ஐயோ என்ன சார் இன்னைக்கு ஒரே எதுகை மோனையில அடிச்சு தள்ளுறீங்க?
ஆமா பிள்ளை, இன்னைக்கோ நாளைக்கோ என் பிள்ளைங்க வெளியே வர போறாங்களே, அந்த குஷியில தான் ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருக்கேன். எப்ப அவங்கள பார்க்க போறேன்னு சந்தோஷமா இருக்கேன் புள்ள.
சரி சரி, எனக்கு கொஞ்சம் கை கால்லாம் வலிக்குது, புடிச்சு விடுறீங்களா?
ஏன் பிடிக்க மாட்டேன்? ஓ நல்லா பிடிப்பனே.
அப்ப புடிங்க. ஏங்க என்னமோ தெரியல, கை கால் வலி வந்துச்சு, இப்ப என்னமோ இடுப்பு வலிக்கிற மாதிரி இருக்குங்க.
என்ன புள்ள சொல்ற, இடுப்பு வலிக்குதா? அப்புறம் நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போயிடுவோமா?
ஏங்க எப்ப பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு, இது சும்மா சூட்டு வலியா தான் இருக்கும், இன்னும் இடுப்பு வலியெல்லாம் வரல.
நல்லா நிதானமா பாரு புள்ள, அப்புறம் பாதி ராத்திரில வலி வந்துருச்சுன்னா போறதுக்கு நமக்கு தான் கஷ்டம்.
ம், பாக்குறேன் பாக்குறேன். ஏங்க இல்லைங்க, எனக்கு ரொம்ப வலிக்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுவோம்.
அப்படியா? சரி சரி, கிளம்பு கிளம்பு, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம். எனக்கு கூட ஒரே படபடன்னு வருது, நீ வலி தாங்க மாட்ட, அதனால நம்ம ஆஸ்பத்திரிக்கே போயிடுவோம் வா.
ம், சரிங்க, கிளம்புங்க போலாம். எனக்கு ரொம்ப இடுப்பு வலிக்குதுங்க. ஏங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. எனக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் ஒன்றும் ஆகாதுல்ல? நம்ம பிள்ளைங்க நல்லபடியா பிறந்துருவாங்க தானே?
எதுக்கு ஸ்ரீதேவிமா இப்படி பயப்படுற? நம்ம பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆவாது பிள்ளை. நீ பயந்து என்னையும் பயம்படுத்தாத.
ஏங்க நான் பயப்படுறேன்னா வலி வருது நான் பயப்படுறேன், நீங்க ஏங்க பயப்படுறீங்க?
நீ பயந்தா நானும் பயந்து தானே ஆகணும் புள்ள.
சரி சரி, பேசிக்கிட்டே இருக்காதீங்க, வாங்க போலாம். எனக்கு இடுப்பு ரொம்ப வலிக்குது. நான் குழந்தை பெற்றுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்ற ஜோக்கை சொல்லுங்க, அதுக்கப்புறம் வேணா நான் சிரிக்கிறேன். இப்ப என்னால சிரிக்கலாம் முடியல, வாங்க போவோம்.
ஏ புள்ள, நானும் சீரியஸா தான் புள்ள பேசிட்டு இருக்கேன். நான் எப்ப புள்ள காமெடி பண்ணேன்?
ஐயோ, நீங்க முதல்ல பேச்ச நிறுத்திட்டே வாங்க போவோம்.
சரி சரி, வா புள்ள போவோம்.
ஏங்க எனக்கு ரொம்ப வலிக்குதுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
நீ ஒன்னும் பயப்படாத புள்ள, அதான் உன் கூட நான் இருக்கல, அப்புறம் எதுக்கு புள்ள இப்படி பயப்படுற?
ஏங்க எனக்கு எங்க அம்மா அப்பாவை பார்க்கணும் போல இருக்குங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
ஏ புள்ள, அவங்க தான் நம்மள வெறுக்கனே வெறுத்துட்டாங்களே, இப்போ ஃபோன் பண்ணி கூப்பிட்டா எப்படி புள்ள வருவாங்க? அவங்க விருப்பம் இல்லாம தானே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ வானா அவங்க எப்படி புள்ள வருவாங்க?
அது அப்ப நம்ம மேல இருக்கிற கோவத்துல அப்படி சொன்னாங்கங்க. இப்போ நீங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்கன்னா எங்க அம்மா அப்பா கண்டிப்பா வருவாங்கங்க.
ஏ புள்ள, நீ யோசித்த அளவுக்கு நான் யோசிக்காம இருப்பேனா புள்ள? உன்னை ஹாஸ்பிட்டல கூட்டு வந்து சேர்த்த உடனே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் புள்ள.
அப்படியா? எங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணீங்களா? என்னங்க சொன்னாங்க? எங்க அம்மா அப்பா என்னை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வரேன்னு சொன்னாங்களா?
நான் ஃபோன் பண்ண உடனே உங்க பொண்ணு இடுப்பொலியில அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா, அத்தை மாமா அவ உங்களை பார்க்கணுங்கிற வாங்கன்னு சொன்ன புள்ள. அவங்க வெடுக்குன்னு போனை கட் பண்ணிட்டாங்க புள்ள.
ஏங்க எங்க அம்மா அப்பாக்கு என் மேல இன்னும் கோவமே போல. அப்படி என்னங்க நம்ம தப்பு பண்ணிட்டோம்? நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே, அதுதான் நம்ம பண்ண தப்பாங்க.
ஆமா புள்ள, இன்னைக்கு என்னைக்கு எப்பவுமே காதலுக்கு இந்த அப்பா அம்மாலாம் எதிரி தான் புள்ள.
ஏங்க, நம்ம காதலுக்கு நம்ம அப்பா அம்மா எதிரியா இருந்தாங்களே, ஆனா நம்ம நம்ம பிள்ளைங்களோட காதலுக்கு எதிரியா இருக்க கூடாதுங்க. அவங்க யார காதலிக்கிற சொன்னாலும் அவங்க நம்ம சந்தோஷமா அவங்க காதலிச்சவங்களுக்கே நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணுங்க.
சரி புள்ள, உன் ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன் புள்ள.
ஏங்க, எனக்கு ரொம்ப இடுப்பு வலி அதிகமாகுதுங்க. நீங்க ஒரு டாக்டரை கூப்பிடுங்க.
சரி புள்ள, நான் போய் டாக்டர் கூட்டு வரேன், நீ பயப்படாத புள்ள. டாக்டர், இவன் ரொம்ப இடுப்பு வலின்னு அவஸ்தைப்படுறா டாக்டர். சீக்கிரமா அவளை கொஞ்சம் பாருங்க டாக்டர்.
சார், இன்னும் இப்போதான் சார் நாங்கள் குளுக்கோஸில் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம். அந்த இன்ஜெக்ஷன் உள்ளே போய் வேலை செஞ்சதுன்னா அவங்களுக்கு இடுப்பு வலி கொஞ்சம் அதிகமாகும். அப்போ அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிடும். அதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். மேடம், எனக்கு ரொம்ப இடுப்பு வலிக்குது மேடம். சீக்கிரமா எனக்கு குழந்தை பிறக்கிற மாதிரி பாருங்க மேடம். என்னால வலி தாங்க முடியல மேடம். அப்படிதாம்மா இருக்கும், கொஞ்சம் வலி பொறுத்துக்கோங்க. இடுப்பு வலி நல்லா வந்துச்சுன்னா சீக்கிரமா உங்களுக்கு டெலிவரி ஆயிடும். ஓகே? ஆமா, உங்க பேரண்ட்ஸ் யாரும் வரலையா? உங்களுக்கு என்ன டக்குன்னு என்ன ஹெல்ப் வேணும்னா ஒரு லேடிஸ் உங்க கூட இருக்கணுமே. மேடம், நாங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் மேடம். எங்க ரெண்டு பேர் வீட்லயும் எங்க காதலுக்கு எதிர்த்தாங்க மேடம். அவங்க எதிர்ப்பை மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டதால எங்க வீட்ல எங்களை ஏத்துக்கல மேடம். அதனால நாங்க கூப்பிட்டு கூட அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட வரல மேடம். அப்படியாம்மா, சரிம்மா. உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா எங்களை கூப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு நர்ஸை வைக்கிறேன். அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சரியா சார்? கூடவே இருங்க சார். அதிகமாக பெயின் வந்துச்சுன்னா எங்களுக்கு குரல் கொடுங்க, நாங்கள் வந்து பார்க்குறோம். மேடம், என்னால் தாங்க முடியல மேடம். எனக்கு ரொம்ப வலிக்குது மேடம். ப்ளீஸ் மேடம், எனக்கு கொஞ்சம் பாருங்க மேடம். எக்ஸ்கியூஸ் மீ சார், கொஞ்சம் நீங்கள் வெளியே போங்க. அவங்கள நாங்கள் செக் பண்ணணும்.
Okay madam.
Sridevi, congratulation. உங்களுக்கு குயின்ஸ் பிறந்திருக்காங்க. அதுவும் தங்கம் போல ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க பிறந்திருக்காங்க. மேடம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம். எனக்கு ரெண்டு பிள்ளைங்கன்னு சொன்னாங்க. ஆனா அது பொம்பளை பிள்ளைன்னு டாக்டர் சொல்லலை மேடம். நீங்க சொன்னதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம். எங்க வீட்டுக்கு ரெண்டு மகாலட்சுமி வந்திருக்கா மேடம். ஆமாம்மா, நான் பொம்பளை புள்ள ரெண்டும் பொம்பளை புள்ளையா பிறந்துடுச்சே நான் சொன்ன உடனே நீங்க ஏதாச்சும் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாம எங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்குன்னு சொன்னீங்க பாருங்க. ரியலி கிரேட். என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? அங்கங்க குழந்தைங்க இல்லாம எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கடவுள் எனக்கு தங்கம் போல ரெண்டு பொம்பளை புள்ளைய கொடுத்துருக்காங்க. நான் எதுக்கு மேடம் வருத்தப்படணும்? நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
மேடம், அவர்கிட்ட சொல்லிட்டீங்களா மேடம் என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு? இன்னும் இல்லைம்மா, இதுக்கு மேலே தான் சொல்லணும். சீக்கிரமா சொல்லுங்க மேடம். அவரு ரொம்ப ஆர்வமா என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னு இருந்தார் மேடம். சொல்றேம்மா, நீங்க ரெஸ்ட் எடுங்க. நான் குழந்தைங்களை கூட்டிட்டு போய் டைரக்டா உங்க அப்பா கிட்டே காட்டிட்டு சொல்லிட்டு வந்துடுறேன். சரிங்க மேடம். சரி, நீங்க அந்த பக்கம் இந்த பக்கம் அசையாம படுத்துட்டு இருங்க. நான் போய் குழந்தைய காட்டிட்டு வந்துடுறேன். ம். ஏங்க, நம்ம குழந்தைங்க ரெண்டு பேரையும் பாத்தீங்களா? எவ்வளோ அழகா இருக்காங்களே.
ஆமா புள்ள, நம்ம புள்ளைங்க ரெண்டும் முத்தா இருக்கு.
ஏங்க, இப்பயாச்சும் உங்க அம்மா அப்பாவும் எங்க அம்மா அப்பாவும் நம்ம பிள்ளைங்கள பார்க்க வருவாங்களே?
கண்டிப்பா வருவாங்க புள்ள. இத்தனை நாளா நம்ம மூஞ்ச பார்க்கணும் தான் அவங்க யாரும் வரல. இப்ப பேத்திங்க ரெண்டும் முத்தா இருக்கே, இதுங்களை பார்க்க வரமாட்டாங்களா என்ன? கண்டிப்பா வருவாங்க.
உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? நமக்கு ஆம்பளை பிள்ளைங்க ரெண்டு பிறந்தா முத்து பிரேம் வைக்கலானோ, பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பிறந்தா பூமாரி தேன்மாரி வைக்கலான்னு முடிவெடுத்தோமே. அப்பனா நம்ம பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தேன்மாரி பூமாரின்னு பேர் வைக்கலாமாங்க?
கண்டிப்பா புள்ள, நம்ம தான் ஏற்கனவே முடிவெடுத்து வச்சிட்டோமே. நமக்கு பொன் குழந்தைங்க பிறந்தா பூமாரினும் தேன்மாரினும், அதனால நம்ம அதே பேரையே வச்சிருவோம்.
சரிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பங்க வீட்டுக்கு போலான்னு சொன்னாங்க?
ஏப்புல, உனக்கு தான் நார்மல் டெலிவரி ஆச்சே, அதனால இப்பவே வீட்டுக்கு கிளம்பிடலான்ட்டாங்க. நம்ம சீக்கிரமாவே வீட்டுக்கு போயிடுவோம்.
ரொம்ப சந்தோஷங்க. நம்ம வீட்டுக்கு போன உடனே நம்ம அப்பா அம்மா உங்க அப்பா அம்மா எல்லாரும் வந்துருவாங்கல்ல, அவங்க குழந்தைங்கள பார்த்துப்பாங்க.
ஆமா புள்ள, கண்டிப்பா வருவாங்க. சரி சரி, கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போவோம்.